அன்னைக்கு போய் ஒரு கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவங்கள போய் பார்க்கல. அதே மாதிரி இந்த நேரத்தில் பைசன் வரும்போது காவேரி டெல்டா பகுதியில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் எங்கள் ஹெக்டேரு மக்கள் நோக்கில் மக்கள் கருத்தில் மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தானே இவர் தமிழ்நாடு முதலமைச்சர். படத்துக்கு விமர்சனம் எழுதுறதுக்காக கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அதுதானே இவங்க செய்கிறாங்க. கான்ஸ்டியூஷனுக்கே எதிராக நீங்கள் போறீங்களா? சவுகார்பேட்டையில் போய் சேகர் பாபு மைக்கில் ஹிந்தியில் பேசி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. தீபாவளிக்கா சுபகாம்னாகன்னு ஹிந்தியில் சொல்கிறாரு. அப்போ அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டுரிமை இருக்கு.
शुभकामना।
வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து நிறையா வந்துடுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஓட்டுரிமை கொடுக்க முடியாது அப்படின்னா இது எங்கே பேசணும்? பாராளுமன்றத்தில் பேசுங்க. வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு அங்கே பேசுங்க. கட்சியை அவர் கட்சியை காப்பாற்றுறதுக்கும் அவர் கட்சியை திமுகவை வளர்த்து கொள்வதற்கும் அரசு பணத்திலையும் அரசுனுடைய இதுலேயும் டெய்லி ஷூட்டிங்கும் ஆடம்பர போக்குவரத்தும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் பக்கம் பக்கமாக இது சம்பந்தமாக எழுதுறாங்க. இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சிங்கார சென்னை எப்போ இவர் மேயராக இருக்கும்போது சிங்கப்பூரை பார்த்துட்டு வந்து சொன்னார். ஆமாம், இப்போ டூ பாயிண்ட் ஓன்னு வேற சொன்னார். மூணு தெரு நாலு தெரு தான் டூ பாயிண்ட் ஓவில் இருக்குது. எந்த தெரு? புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு மூக்கா முத்த வச்சு படம் பண்ணவர் இவர். மு க ஸ்டாலின் அவர்களும் முதல்ல எல்லாம் நடிச்சிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக உதயநிதியும் நடிச்சிருக்காரு. நம்ம துணை முதல்வராக பெரிய அளவில் ஒன்றும் சாதிக்க முடியல. இப்போ இன்ப நிதியை வச்சு அவர் மாரி செல்வராஜா.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு Sheik Dawood நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த வாக்காளர் திருத்தப்பட்டியல் முகாம் வந்து தமிழகத்தில் ஆரம்பிக்க போகிறதா சொல்கிறாங்க. திமுக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வாக்காளர் திருத்தப்பட்டியல் அந்த முகாம்கள் நடத்தப்பட்டால் முஸ்லீம்கள் வாக்குகள் வந்து நீக்கப்படும், பட்டியலின மக்களுடைய வாக்குகள் நீக்கப்படும். பாஜகவும் அதிமுகவும் மக்களை நேரடியாக எதிர்கொள்ள முடியும், தேர்தலில் சந்திக்க முடியாமல் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த நடைமுறைப்படுத்தப்பட்டால் சிறுபான்மையினர் வாக்குகள், பட்டியலின மக்களுடைய வாக்குகள் எல்லாம் திருடப்படுமா இல்லை நீக்கப்படும் நம்புறீங்களா சார்?
இது வந்து இவர் சொந்த கருத்தாக எனக்கு தெரியல. இவர் பேசுறது வந்து இவருடைய சொந்த கருத்தாக எனக்கு தெரியல. தமிழ்நாடு முதலமைச்சருடைய சொந்த கருத்தாக தெரியல. இவர் கூட்டணியில் இருக்கிற அந்த இண்டி பிளாக்குடைய கருத்தாக தான் தெரியுது. ராகுல் வந்து இதை சொல்லிகிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக
பீகாருக்காக, பீகார் தேர்தலுக்காக ராகுல் காந்தி அவர்கள் இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி தேர்தல் கமிஷனும் அதுக்கான விரிவான விளக்கங்களை எல்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க.
நிச்சயம்
அதாவது இது வந்து ரெகுலராக நடக்கிறது, எப்போவுமே நடக்கிறது. இது ஏன் நடக்கணும் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் டெல்லியிலேருந்து ஒருத்தர் இங்கே வந்து வேலை செய்யலாம், அவர் இங்கே வாக்காளர் பட்டியலில் இணையலாம். திரும்ப அவர் ஊருக்கு போயிட்டாருன்னா அவர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும். அதே மாதிரி இறந்தவங்க இருப்பாங்க, அப்போ அவங்கள எடுக்கணும். இல்லை புதுசாக வந்தவங்க இருப்பாங்க, அவங்கள சேர்க்கணும். இது மாதிரி இளைஞர்கள் அந்த வயசுக்கு வந்திருப்பாங்க, வாக்களிக்கிற வயசுக்கு வந்திருப்பாங்க, அவங்கள சேர்க்கணும். அப்போ அதே போல் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் சொல்கிற மாதிரி இது வந்து பிஜேபியோ அதிமுகவோ செய்கிற வேலை இல்லை. மத்திய அரசினுடைய எலெக்ஷன் கமிஷன் அவங்க கண்ட்ரோல், அது வந்து தனி பாடி, அது ஆமாம், அது கான்ஸ்டியூஷனல் பாடி, அவங்க இயங்குறாங்க.
கண்டிப்பாக கான்ஸ்டியூஷன் பாடி
சரி, இதுக்கு கீழே யார் வர்றா? மாநில அரசினுடைய நிர்வாகிகள் வராங்க. அப்படி பார்த்தா இவர் தான் செய்ய முடியும். அப்படி எதையும் செய்ய முடிந்தால் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற
முதலமைச்சர் தான் பண்ணணும்,
முதல்வர் தான் அந்த மாதிரி அதுகளெல்லாம் நீக்க வைக்கவெல்லாம் முடியும். ஏன்னா இவருக்கு கீழே வேலை செய்கிற ஆமாம் அதிகாரிகள் தான், அரசு அதிகாரிகள் தான் வேலை செய்ய போகிறாங்க தாசில்தார் லெவலில்.
அதிகாரிகள் தான்,
அதே மாதிரி இப்போ அந்த பூத் லெவலுக்கு வரும்போது லோக்கல் பூத் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, அந்த விஓஸு டீச்சர்ஸு அந்த மாதிரி உள்ளவங்க தான், வாத்தியாருங்க அவங்க தான் வருவாங்க.
விஓஸு.
இப்போ அவங்க தான் வந்து வீடு வீடாக ஃபார்ம் செவன் கொடுத்து ஃபில் பண்ணுவாங்க, ஃபில் பண்ணி கொண்டு போவாங்க.
ஆமாம்,
அப்போ அதை யார் இப்போ செய்ய முடியும்? அவர் சொல்கிற கருத்தை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும், மக்கள், நான் சொல்கிறது மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் யார் செய்ய முடியும்? அதிமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது, பிஜேபி இங்கே ஆட்சியில் இருக்குது, திமுக தானே ஆட்சியில் இருக்குது.
கிடையாது.
அப்போ அவருடைய ஆள்கள் தானே இப்போ வேலை செய்கிறவங்க யார்? அதிமுகவில் திமுக அரசில் சம்பளம் வாங்குறவங்க, மக்கள் வரிப்பணத்தில் திமுக அரசில் சம்பளம் வாங்குறவங்க.
கண்டிப்பாக
அப்போ இவங்க யாருக்கு வேலை செய்வாங்க?
தமிழ்நாடு அரசு தான் செய்வாங்க,
ஆமாம், யார் கண்ட்ரோலில் வேலை செய்வாங்க?
தமிழக அரசினுடைய கண்ட்ரோலில்.
ஆ, தமிழ்நாடு முதலமைச்சருடைய கண்ட்ரோலில் தானே வேலை செய்வாங்க. அப்போ இதை செய்ய போகிறாரா? இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவங்க மேலே சுமத்திட்டு இவர் இவருக்கு வேண்டிய ஆளுகள் எல்லாம் நீக்காமல், இல்லை இறந்தவங்களை நீக்காமல், புதுசாக வர்றவங்களை சேர்க்காம இவருக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் செய்ய போறாரா? அப்போ இவர் இது தெரிஞ்சு பேசுகிறாரா, தெரியாமல் பேசுகிறாரா? சரி, இதையெல்லாம் தாண்டி இவங்க ரொம்ப காலமாக பல இடங்கள்ல இப்போ காங்கிரஸ் அரசு ஜெயிச்ச ஆட்சியில் இருக்கு, இவங்க இங்கே ஜெயிச்ச ஆட்சியில் இருக்காங்க.
கண்டிப்பாக
அப்போ சில நேரத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மிஷின், அந்த எந்திரம் சரியில்லை, அதனால உங்களுக்கு வந்து அவங்க ஜெயிச்சிடுறாங்க, அதில் மால் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க, ஹேக் பண்ணிடுறாங்க, ஏமாத்து வேலை பண்ணுறாங்கலாம் பேசுகிறாங்க. அப்புறம் எப்படி இவங்க ஜெ ஜெயிக்கிறாங்க?
இப்போ இதை பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இப்போ எம்பியாக இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரமே அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, அந்த மிஷினில் யாரும் அப்படிலாம் அவரே சொல்கிறாரு, ப்ரூஃபாக சொல்கிறாரு.
ஹேக் பண்ண முடியாது. போ
அது வந்து ஃபுல் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எலெக்ஷன் கமிஷனும் பல தடவை கேட்டிருக்கு, பல தடவை சொல்லியிருக்கு, யாருமே அதை ப்ரூவ் பண்ண முடியலை.
கண்டிப்பாக
சரி, இப்போவும் ராகுல் காந்திக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக கொண்டாந்து கொடுங்க, அபிடவிட்டாக கையெழுத்து போட்டு எங்கள்கிட்ட கொடுங்க.
கொடுங்க,
இப்போ நீங்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு தவறு நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குற்றச்சாட்டை பொது வழியில் சொல்லுவீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க? நீதிமன்றத்துக்கு போவீங்க. இப்போ நீங்கள் குற்றச்சாட்டை பொது வழியில் சொல்லிட்டீங்க, அதாவது பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிட்டதாக ஒரு குற்றச்சாட்டு.
நீக்கிட்டாங்க.
இப்போ இந்த குற்றச்சாட்டை சொல்லிடுறீங்க, அதுக்கு அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஊர் மாறி போயிருக்காங்க, இங்கே இல்லை, இறந்தவங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. டபுள் என்ட்ரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்ல வராங்க. அந்த டபுள் என்ட்ரியெல்லாம் நீக்கிறதுக்கு தான் இது
கண்டிப்பாக
இந்த சிறப்பு வா வாக்காளர் திருத்த முகாம் எதுக்குன்னு கேட்டால் அதையெல்லாம் நீக்கிறதுக்கும் சரி செய்கிறதுக்கும் தான்.
வாக்காளர் திருத்த முகாம்.
அப்போ நீங்கள் என்னன்னா பூத் லெவல்லேருந்து உங்கள் உங்கள் ஆளுங்க அந்தந்த பகுதிக்கு வரணும், பார்க்கணும், சரி பண்ணணும். அதை இருக்கிற ஆளுகின்ற அரசுடைய அதிகாரிகள் தான் வருவாங்க.
கண்டிப்பாக.
இதை போய் நீங்கள் டக்குன்னு பாலை அவங்க பக்கம் தள்ளி அடித்தா, கோர்ட்டில் அடித்தா என்ன அர்த்தம்?
இல்லை, இன்னொன்று சொல்கிறாங்கன்னா, வட மாநிலத்தவர்களுடைய எண்ணிக்கை இங்கே தமிழகத்தில் அதிகமாயிருச்சு, அவங்களெல்லாம் இங்கே வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டால் பாஜகவோட பலம் கூடிரும், பாஜக வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ டெல்லியில் நம்ம தமிழர்கள் அங்கே போய் வேலை செஞ்சு நிறையா பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை இல்லையா? நம்ம இந்தியாவில் இருக்கோமா, வேறு எந்த ஊர்லேயும் இருக்கோமா? இப்போ நீங்கள் வட மாநிலம்னு நீங்கள் பேசுகிறதுனால நான் இதை சொல்கிறேன்.
இந்தியா
நீங்கள் இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கீங்களா? இந்தியாவுடைய தேர்தல் கமிஷனுடைய ஆணையம் சொல்லி இப்போ இதெல்லாம் பண்ணுறீங்களா? இல்லை ஒவ்வொரு நமக்கு தனித்தனியாக வச்சு நம்ம தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோமா?
இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரே இதுதான்.
அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சட்டம் தானே, கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அதை தானே இவங்க செய்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ கான்ஸ்டியூஷனுக்கே எதிராக நீங்கள் போகிறீங்களா? இப்போ வட மாநிலத்தவர் இங்கே வந்திருக்காங்க. இப்போ சவுகார்பேட்டையில் போய் சேகர் பாபு மைக்கில் ஹிந்தியில் பேசி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
சவுகார்பேட்டையில் சேகர் பாபு போய் சுபகாம்னா ஹே தீபாவளிக்கா சுபகாம்னா ஹேன்னு ஹிந்தியில் சொல்கிறாரு, எழுதி வச்சு ஹிந்தியில் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு.
ஆ
அப்போ அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு உரிமை இருக்குது. எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மார்வாடிய ஓட்டு அந்த ஏரியாவில் இருக்கே.
கண்டிப்பாக
அப்போ இவங்க ஓட்டையெல்லாம் இப்போ என்ன பண்ணுறது? இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் சேகர் பாபு ஜெயிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அப்போ இப்போ வடநாட்டுக்காரங்களே இங்கே வேணாம், நீங்கள் சொல்கிற கருத்தையும் அப்படியே எடுத்தாலும் நம்ம த தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறதே சொல்கிற. அப்போ அப்போ அதுபடி பார்த்தாலும் நீங்கள் இங்கே அவங்கள வைக்க முடியாது. அதே மாதிரி நம்ம ஆளுங்க மும்பையில் இருக்கிறாங்க. இப்போ மும்பையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளால எம்எல்ஏவாகவே இருக்கார் தமிழர்.
கண்டிப்பாக
அப்போ இதை என்ன பண்ணுவீங்க? சரி, டெல்லியில் அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அப்போ இது வந்து ஆல் இண்டியா லெவலில் நடக்கிற ஒரு சட்டம். இந்தியன் சட்டப்படி, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டப்படி இதெல்லாம் திருத்தணும், நடத்தணும், பார்க்கணும், போகணுன்றது இருக்கே.
அரசமைப்பு சட்டப்படி
அப்போ அதை செய்யும்போது இல்லை வட மாநிலத்தவர்கள் இங்கே வந்து நிறையா வந்துடுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஓட்டுரிமை கொடுக்க முடியாது அப்படின்னா இது எங்கே பேசணும்? பாராளுமன்றத்தில் பேசுங்க. வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு அங்கே பேசுங்க. நாற்பது எம்பி வச்சுருக்கீங்கல்ல, பாராளுமன்றத்தில் போய் பேசுங்க இதை.
கண்டிப்பாக
வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு,
அது கான்ஸ்டியூஷன் எதிரானதில்ல, யா யாரையும் வர முடியாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல.
ஆமாம், அப்போ இப்படி பேசக்கூடாதுல்ல. அப்போ இது என்ன கான்ஸ்டிடியூஷனுக்கு சரியானதா? இப்போ வட மாநிலத்தவருக்கு ஓட்டுரிமை கொடுத்தாலும் அவங்க ஜெயிச்சிருவாங்க, ரைட். ஒரு வாதத்துக்கு நீங்கள் கேட்கறதுனால ஒத்துக்குவோம், ரைட், ஆமாங்க, வட மாநிலத்தவர்கள் பல லட்சம் பேர் வந்து ஓட்டுரிமை பெற்று பிஜேபி ஜெயிச்சிடும், கரெக்டு. நம்ம தமிழக முதல்வர் ரொம்ப அறிவோட ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு இதை சொல்கிறாரு, ரொம்ப சரியான கருத்து. இதை எங்கே எதிர்க்கணும்? பாராளுமன்றத்தில் எதிர்க்கணும். அப்போ கான்ஸ்டிடியூஷனில் மாற்றம் கொண்டு வரணும். எப்படி? அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க தான் அந்தந்த ஸ்டேட்டு மண்ணின் மைந்தர்கள். எப்படி மொழிவாரி நம்மளுடைய மாநிலங்களை பிரித்தோமோ அந்த மொழிவாரி உள்ளவங்க தான் அந்தந்த ஸ்டேட்டுக்கு வாக்களிக்க முடியும்னு ஒரு சட்டத்தை மாற்றி கொண்டாங்க.
இல்லை சீமான் கூட அதான் சொல்கிறாரு, நீ இங்கே வா, வேலை பாரு, எல்லாம் பண்ணு, ஓட்டு போட மட்டும் உன் ஊருக்கு போன்றாரு.
இல்லை, அவர் சீமான் சொல்லலாம். அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, எதுக்குமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? மேடை பேச்சா ஆயிரம் பேசிட்டு போகலாங்க. நீங்கள் இப்போ கான்ஸ்டியூஷனலாக பேச விரும்புறீங்களா இல்லை மேடை பேச்சா பேச விரும்புறீங்களா? கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? எலெக்ஷனுங்கிறது கான்ஸ்டியூஷனை பொறுத்து வருதா? தேர்தல் எது மூலமாக வருது?
அரசியலமைப்பு சட்டம் மூலியமாக தான் வருது.
அப்போ சீமான் என்ன அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஃபாதரா? இல்லை அவர் தான் எழுதினாரா அதை? இல்லை சீமான் சொல்லி மாற்றி எழுதிடுவாங்களா? இப்போ மாற்றி எழுதணும்னா நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவரும் ஒன்றா சேர்ந்து போய் பாராளுமன்றத்தில் தான் சொல்லணும். நாற்பது எம்பிகள் நாற்பது எம்பிகள் திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட மாடல்னா அங்கே தான் போய் திராவிட மாடல்னு சொல்லி மாற்றி எழுதணும். ஏன் மாற்றி எழுதாமல் இங்கே இதை பேசி என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக
மக்களை வந்து முழுக்க முழுக்க முட்டாளாக்கக்கூடிய பொம்மை முதல்வருங்க. அதனால இது வந்து முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அநாகரிகமான குற்றச்சாட்டு, அவதூறான குற்றச்சாட்டு, இந்தியாவுடைய சட்ட திருத்தத்தையே மதிக்காத, சட்டத்தையே மதிக்காத குற்றச்சாட்டுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குதுல.
கண்டிப்பாக சார். இப்போ சமீபத்தில் பைசன் சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வந்துச்சு. முதல்வர் அவர்கள் தன்னுடைய வேலைகளுக்கு இடையில வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை குறித்து ஒரு விமர்சனம் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டின் மேலே பிரச்சனைகளே இல்லையா, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்களா, முதல்வருடைய இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அவர் பைசன் படம் பார்த்ததுல தப்பு இல்லை.
அதே மாதிரி இதுக்கு முன்னால் கூலின்ற ஒரு படத்தை போய் நம்ம என்ன சொல்கிறது, துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அவங்கெல்லாம் கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு முன்னால் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நைட்டு அவங்கள அடித்து உதச்சி வண்டியில் ஏற்றுறாங்க, அரெஸ்ட் பண்ண சொல்லி கோர்ட் ஆர்டரு, அவங்கள அங்கேருந்து களைய சொல்லி நீதிமன்ற உத்தரவு, அதனால அதை பண்ணுறாங்க.
கண்டிப்பாக நீதிமன்ற உத்தரவு.
அன்னைக்கு போய் ஒரு கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவங்கள போய் பார்க்கல.
கண்டிப்பாக
அதே மாதிரி இந்த நேரத்தில் பைசன் வரும்போது காவேரி டெல்டா பகுதியில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேரு, அதாவது அந்த குறுவை சாகுபடி கம்ப்ளீட் வெள்ளம் வந்து அழிஞ்சு போயிருக்கு.
ஆமாம்,
அதே மாதிரி அவங்க வந்து அரசு கொள்முதல் பண்ணின நெற்கள் உள்ள கொண்டு பாதுகாப்பாக வைக்காமல் லாரியில் வச்சு முளைச்சி போயிருக்கு.
கொள்முதல் பண்ணாமலும் இருக்கு நிறைய விஷயம்.
இப்போ நிறையா கொள்முதல் பண்ணாமல் இருக்கு. இப்போ மத்திய அரசு வந்து அதை பார்த்து பார்வையிட்டு இருக்காங்க.
ஈரப்பதத்தை
ஆமாம், இதையெல்லாம் சம்பந்தமாக பேசாம பைசன் படம், சரி அந்த பைசன் படம் எந்த தேட்டரில் பார்த்தாரு?
அவர் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு பார்த்துருப்பாங்க,
இல்லையே, எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் குறிஞ்சியில் வந்து அரசு பங்களா குறிஞ்சியில் வந்து அந்த தேட்டர் அரேஞ்ச் பண்ணப்பட்டு அவரும் அதாவது முதல்வரும் துணை முதல்வரும் ஒன்றா இருந்து பார்த்ததாக கேள்வி. சரி, படமெல்லாம் பார்க்கலாங்க, அதில் பார்க்குறதெல்லாம் தப்பு இல்லை. படத்துக்கு விமர்சனம் எழுதுறதுக்காக தமிழ்நாடு மக்கள் வாக்களிச்சவரை வந்து முதல்வராக்குனாங்க. இப்போ இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்தே அஞ்சுகம் பிக்சர் ஸ்டார்ட் பண்ணி மூக்கா முத்து அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு மூக்கா முத்தை வச்சு படம் பண்ணவர்.
படம் எடுத்தாங்க.
அதனுடைய தொடர்ச்சியாக இவர் மு க ஸ்டாலின் அவர்களும் முதல்ல எல்லாம் நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
அவரும் அதில் வெற்றி பெற முடியலை. அதனுடைய தொடர்ச்சியாக உதயநிதியும் நடிச்சிருக்காரு. நம்ம துணை முதல்வராக பெரிய அளவில் ஒன்றும் சாதிக்க முடியலை.
நடிச்சிருக்காரு.
இப்போ இன்ப நிதியை வச்சு அவர் மாரி செல்வராஜா அந்த படம் எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அவரை வச்சு அடுத்து படம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரா என்னவோ. அதுக்காக அவருக்கு ஒரு அப்ரைசல் கொடுத்தா, இப்போ இவர் வந்து இப்போ அவரை வந்து பாராட்டுறது போற்றுறது வந்து எதுக்காக பாராட்டுறாரு போற்றுறாரு? இப்போ அவர் தனிப்பட்ட ஒரு மனிதர். இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து வெள்ள பாதிப்பு நடந்து பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அப்போ அதுகளையெல்லாம் முதல்வர் உடனே போய் பார்க்கணும்.
கரூருக்கு போன மாதிரி.
ஆமாம், இப்போ கரூருக்கு அந்த போன, அதுக்கு நீங்கள் கரூருக்கு போனதுன்னு சொன்னால் கள்ளக்குறிச்சிக்கு போகவே இல்லையே. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி நாலு பேர் விஷசாராயம் அருந்தி இறந்து போனாங்க.
ஆமாம்,
அதுக்கு உடனே போகலையே அவர். அப்போ நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால், கட்சியை அவர் கட்சியை காப்பாற்றுறதுக்கும் அவர் கட்சியை திமுகவை வளர்த்து கொள்வதற்கும் அரசு பணத்திலையும் அரசுனுடைய இதுலேயும் டெய்லி ஷூட்டிங்கும் ஆடம்பர போக்குவரத்தும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நிலை தான் இப்போ இந்த பைசன் படத்துக்கு மக்களை போய் பார்த்துருக்கணும். edappadi palaniswami அவர்கள் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், அவர் சுற்றுப்பயணம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் துணை முதல்வர் அங்கே போய் பார்க்குறாரு.
அப்போ கூட பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க.
அவன் இவர் சொல்லுவாருங்க, இவ எங்க விவசாயிகள் பேசுறத நீங்கள் பார்க்கலையா?
கண்டிப்பாக
நம்ம எதிர்கட்சி தலைவரை பேசுறதை விடுங்க, அவர் போய் சொல்றாரு. ஆனால் விவசாயிகள் பேசுறது சரி, இந்த நில முளைச்ச நெல் மூட்டைகளை நீங்கள் பார்க்கறது, அந்த அழுகிய கதிர்களை பார்க்கறது, டிராக்டரை வச்சு அடிக்கிறாங்க, ஒரு அம்மா அழுகுது, கடன் வாங்கி பயிர் பண்ண கம்ப்ளீட்டாக மூழ்கி போச்சு.
கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ இவங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் அதிகமாக அதிமுக கொள்முதல் பண்ணதை விட அதிகமாக கொள்முதல் பண்ணுறோம்
திராவிட மாடல் அரசு சாதனைன்னு சொல்கிறாங்க.
அப்படிங்கிறாரு. அதிகமாக விளைஞ்சு அதிகமாக தானேங்க கொள்முதல் பண்ணணும்.
கண்டிப்பாக
அப்போ இதை முதல்ல பண்ணியிருக்கணும்ல. வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலேயே நம்மளுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாலேயே நம்மளுடைய ஒவ்வொரு சீசனும் தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக.
ஃபோர்காஸ்டிங் நமக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும்.
அப்போ அதுக்கு ஏன் முன்னக்கூடியே எந்த ஏற்பாடும் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்குமே ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? முதல்வருடைய வேலை என்னங்க? அவர் சினிமா பார்க்குறது, இன்டர்வியூ எழுதுறது, இல்லை அதுக்கு அப்ரைசல் பண்ணுறது, அதுக்கு ரெவ்யூ எழுதுறது, அதெல்லாம் வந்து அவர் செய்கிறாருன்னு வைங்க. இப்போ இதுக்கு எதுக்கு அப்போ அவர் எலெக்ஷனில் நின்று முதல்வராக, தமிழ்நாடு முதல்வராக மக்கள் எதுக்கு இவரை தேர்ந்தெடுத்தாங்க?
கண்டிப்பாக
இப்போ இந்த வேலையை யார் பார்க்கறது? இப்போ இதுதானே கேள்வி. இப்போ அரசியல் தலைவர்களாக மக்கள் நோக்கில், மக்கள் கருத்தில், மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தானே இவர் தமிழ்நாடு முதலமைச்சர்.
நிச்சயமா
சினிமா பார்த்து அதுக்கு ரெவ்யூ எழுதுறதுக்கா? ஸோ இப்போ இதெல்லாம் தான் மக்கள் மத்தியில் இந்த அரசு மேலே வெறுப்பு வந்து அதிக அளவில் இருக்குங்கிறதுக்கு காரணம். இப்போ நீங்கள் இதையும் தாண்டி இந்த வெள்ளப்பெருக்கு நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஆல் இண்டியா லெவலில் இது பேசப்படுது. இவருடைய அதாவது கையால் ஆகாதத்தனம், பொம்மை அரசுங்கிறத ஆல் இண்டியா லெவலில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக எழுதுறாங்க.
கண்டிப்பாக.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் பக்கம் பக்கமாக இது சம்பந்தமாக எழுதுறாங்க. இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது சிங்கார சென்னை எப்போ இவர் மேயராக இருக்கும்போது சிங்கப்பூரை பார்த்துட்டு வந்து சொன்னார். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மேயராக இருக்கும்போது சிங்கார சென்னையாக மாற்றுவேன்னு சொன்னார்.
மேயராக இருந்தப்ப இப்போ டூ பாயிண்ட் ஓ சிங்காச்சன்.
ஆமாம், இப்போ டூ பாயிண்ட் ஓன்னு வேற சொன்னார். மூணு தெரு நாலு தெரு தான் டூ பாயிண்ட் ஓல இருக்கு. எந்த தெரு? சித்தரஞ்சன் சாலை, அவர் வீடு இருக்கிறது.
ஆமாம்,
அதே மாதிரி கிரீன்வேஸ் ரோடு, அவர் மையம் இருக்கிறது, அதாவது துணை முதல்வர் இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் போக்குவரத்து பண்ணுற வழிகள், செக்ரட்டேரியட் போகிற வழிகள், இல்லை அவர் போகிறதாக இருந்தால் இப்போ நீங்கள் கோவையில் அவர் வந்து ஒரு மாநாடு போட்டார். அந்த மாநாட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா புதுசாக ரோடு போட்டிருக்காங்க பல பலண்டு கரூரில்.
கரூரில்.
அப்போ அந்த மாதிரி ரோடுகள் இவர் பார்வையில் படுற ரோடுகளை தான் பல பலண்டு, இவர் போகிற வர்ற ரோடுகளை தான் பல பலன்னு போட்டிருக்காங்க. மற்ற ரோடுகள் பூரா பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்க. எந்த ரோட்லையும் டூ வீலரும் போக முடியாது, ஃபோர் வீலரும் போக முடியாது. நாலாயிரம் கோடி செலவாயிருக்கு.
கண்டிப்பாக
எங்கே செலவாயிருக்கு, எந்த பள்ளத்தில் போட்டாங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும். மக்கள் பூரா அவதிப்படுறான், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்கு, உடல்நிலை கெட்டு போகுது, வெஹிக்கிள் வண்டியெல்லாம் கெட்டு போகுது, ஸ்கூட்டர் கெட்டு போகுது, கார் கெட்டு போகுது, அவனால் வாழவே முடியல. விலைவாசி உயர்ந்திருக்கு அதிக அளவில். நம்ம பெரிய முன்னேற்றத்தில் இருக்குங்கிற ஜிஎஸ்டி ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு? தமிழ்நாடு அரசு கடன் பற்றாக்குறை, அதாவது அன்னாடு செலவுக்கே காசு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அப்போ எங்கே நம்ம திராவிட மாடல் அரசு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கிறோம்னு நீங்கள் பாட்டுக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதுமா?
இல்லை, இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏற்பாடுகளில் வந்துட்டு தமிழகம் சிறப்பாக பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு நாளேடுகள் எல்லாமே சிஎம் ஸ்டாலின் அவர்களை புகழ்றதா சொல்லப்படுது.
எந்த நாளேடு? எங்கே நம்ம அவங்க கண்ட்ரோலில் இருக்க என்ன சொல்கிறது ஊடகங்களா, இல்லை அவங்க கண்ட்ரோலில் இருக்க நாளேடுகளா? எந்த நாளேடு புகழ்ந்திருக்கு? சரி, புகழ்ந்ததுன்னா எதை வச்சு புகழ்ந்தது, எதை வச்சு பண்ணியிருக்காரு? ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி கூவ கூவம் முகத்துவாரம் வரைக்கும் நாங்கள் கிளியர் பண்ணுவோம், ரெண்டு பக்கம் ஜிம்மு என்ன சொல்கிறது பார்க்கு எல்லாமே வைப்போம்னு சொல்லி நாலு வருஷமாக ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு பட்ஜெட்டில் போட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வெள்ளம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாளாக காலையில் அங்கே நடந்து போகிறாரு முகத்துவாரத்துக்கு. ஏன் வர்றதுக்கு முந்தி வண்டியெல்லாம் விட்டு அதை கிளியர் பண்ணி தண்ணி போகிறதுக்கு பண்ண மாட்டீங்களா? வெள்ளம் வந்தால் தான், மழை பேஞ்சாதான் நீங்கள் போய் பார்ப்பீங்களா?
இல்லை, இப்போ ரெண்டு நாளில் சரி பண்ணணும்னு உத்தரவுலாம் போட்டிருக்காங்க.
ஏன் அப்போ அதுக்கு மூணு ஏங்க மழை பேஞ்சு வெள்ளம் வந்த உடனே தான் நீங்கள் போய் பார்ப்பீங்களா? உங்களுக்கு முதல்ல அதுக்கு பணம் ஒதுக்கி இருக்கோம்ல, அது ஏன் அன்னைக்கு முதல்லயே இதை செஞ்சு வெள்ளம் வர்றதுக்கு முன்னால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி தண்ணியெல்லாம் போகிற மாதிரி பண்ணா என்ன?
ஆமாம், கண்டிப்பாக
வெள்ளம் வந்து ஃப்ளட் ஆகி மக்கள் அவஸ்தைப்பட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு உதவி பண்ணணும், போகணும், வரணுமா? இப்போ இதுதான் நம்ம முதல்வர் வந்து சிறப்பாக செயல்படுற திட்டமா? இப்படி தான் முதல்வர் சிறப்பாக செயல்படுறாரா? அப்போ என்ன ஷூட்டிங் முதல்வரா? எந்த முதலமைச்சராக இப்படி பண்ணியிருக்காங்களாங்க?
கண்டிப்பாக.
அப்போ இது எல்லாமே மாற்றம் வேணும். இவருக்கு வந்து எந்த தகவலும் போறதில்லைன்னு தான் நினைக்கிறேன். இவருக்கு எந்த தகவலும் காதுக்கு எட்டுறதில்லை, எந்த வேலைகளையும் அவரால் சரியாக செய்ய முடியல. இவர் எதுக்கெடுத்தாலும் எதிர்கட்சி மேலே பழிய போட்டுற வேண்டியது, இல்லை அப்படின்னா அவங்கள விட நாங்கள் நல்லா ஆட்சி பண்ணுறோன்னு சொல்ல வேண்டியது.
இல்லை, இப்போ இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க, சொல்லிட்டா இந்த விசை பம்புகளை எல்லாம் தயார் நிலையில வச்சுருக்கோன்றாங்க. இதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்லை விசை பம்புகளை தயாரில் வச்சு போட்டையெல்லாம் தயாரில் வச்சு என்ன செய்ய? தண்ணி வராமல் தடுக்கிறது தானேங்க முன்னெச்சரிக்கை. மழையில் வந்து இவ்வளவு வெள்ளம் வரும்னு நம்மளுக்கு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாலேயே எதிர்பார்ப்பு ஏற்படுது, ஃபோர்காஸ்ட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபண்டெல்லாம் ஒதுக்கி இருக்கோம், நிதி ஒதுக்கி இருக்கோம். அப்போ அந்த நிதியை வந்து எல்லாத்துக்கும் சரி பண்ணி அதுகளையெல்லாம் லெவல் பண்ணி வந்தால் உடனே மழை வடி. இவங்க தானே சொன்னாங்க எவ்வளவு மழை பெஞ்சாலும் உடனே வடிஞ்சிரும், நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் வேலை முடிந்தது சொன்னாங்களா இல்லையா?
எவ்வளோ மழை வந்தாலும் தாவிடும். ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்க.
ஆ
கே அமைச்சர் கே நேருன்னு சொன்னார், மேயர் மேயர் பிரியாவுன்னு சொன்னார்.
ஆமாம், அவர் தொண்ணூறு சதவீதம், ஆமாம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், சில பேர் நூறு சதவீதம். என்னாச்சு? அப்போ பம்பெல்லாம் ரெடியாக வச்சு எங்கே வச்சிருக்கீங்க பம்பெல்லாம்?
அந்த எங்கெங்கே தண்ணி நிற்கிதோ அங்கங்கெல்லாம் கட்ட வச்சிருக்கோம்.
இல்லை வச்சிருந்து என்னங்க செய்ய, தண்ணி வந்து எல்லாமே வீணாக போயிடுச்சே. நான் என்ன சொல்கிறேன், பம்பெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சு என்ன செய்ய, வராமல் தடுக்கிறதுக்கு பேர் தான் முன்னெச்சரிக்கை. வருமுன் காப்பது தான் முன்னெச்சரிக்கை. வந்ததுக்கப்புறம் அது சம்மந்தமாக போட்டு புலம்புறது, பம்பை வச்சுக்கிறேங்கிறது, போட்டை வச்சுக்கிறேங்கிறது, சாப்பாடு போடுறோம், ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம், நாலாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறோம், ஸ்கூலில் தங்க வைக்கிறதுங்கிறது அவஸ்தை. மக்களுக்கு அவஸ்தை, தொல்லை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
அவஸ்தை.
சரியான நிர்வாகம் இல்லைன்னு அர்த்தம். தரக்குறைவான நிர்வாகம்னு அர்த்தம். பொம்மை அரசுங்கிறது அர்த்தம். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எதுவும் தெரியலைங்கிறது அர்த்தம். இதை போய் நீங்கள் மற்றவங்க மேலே பலி போட முடியாது.
இப்போ இந்த மழை வெள்ளம் வர ஒவ்வொரு வருஷமே இதை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மழை வெள்ளத்துக்கெல்லாம் வந்து சதுப்பு நிலங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த சதுப்பு நிலத்திலையுமே கூட ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு வீடுகள் கட்டுவதற்கு க இடம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதில் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணம் பரிமாறப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்களோட கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இந்த சதுப்பு நிலங்களை காக்க வேண்டியது அரசனுடைய கடமை. எப்படி வந்து காடுகளை காக்க வேண்டியது அரசுடைய கடமையாக இருக்கோ, அதே மாதிரி சதுப்பு நிலங்களை காக்க வேண்டியதும் அரசுடைய கடமையாக இருக்குது.
நிச்சயம்,
அப்போ தான் நீர் வந்து ஊருக்குள்ளே வராது, சதுப்பு நிலம் எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். அது கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து பறவைகள் சரணாலயம் மாதிரியும் இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து அந்த க பள்ளிக்கரணைக்கு பக்கத்தில் உள்ள சதுப்பு நிலத்தை பற்றி தான் பேசுகிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அது எவ்வளோ பெரிய வாஸ் லேண்ட், எவ்வளோ பெருசாக இருந்தது. சுற்றி இவங்க எல்லா கம்பெனிகளுக்கும் கொடுத்து முடிச்சுட்டாங்க. வந்ததுலேருந்து பெரிய பெரிய கொடுத்து முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஏதோ அறுபது ஏக்கரோ நாற்பது ஏக்கரோ தான் மிச்சம்.
கம்பெனிகளுக்குலாம் வந்துட்டாங்க.
அது இப்போ அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்ன சொல்ல, உலக லெவலில் யுனெஸ்கோ லெவலில் அந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்கணும்னு அதை எடுத்திருக்காங்க.
ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த வந்து
ஆமாம், அது வரைக்கும் பண்ணக்கூடாது, அந்த பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நிலமாக இருக்கணும்னு வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் அதில் போய் அந்த சர்வே நம்பர்லேயே இல்லாததை புதுசாக சர்வே நம்பர் போட்டு அது சதுப்பு நிலம் இல்லைன்னு ஒரு கம்பெனிக்கு ரெண்டாயிரம் கோடியா இல்லை ஐயாயிரம் கோடியா மூவாயிரம் கோடியா எவ்வளவு நீங்கள் வாங்குனீங்க, யாருக்கு கை மாறிச்சு, ஏன் மாற்றுனீங்கன்னு தெரியலையே. அப்போ இது எதிர்கட்சி தலைவராக கேட்கத்தானே செய்வாங்க. அப்போ மக்களும் இதை கேட்பாங்களா இல்லையா? அரசியல் கட்சி தலைவர்களும் இதெல்லாம் கேட்பாங்கல்ல. கூட்டணியில் இருக்கிறவங்க எதையுமே கேட்க மாட்டாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கவங்க அவங்க எதையுமே கேட்க மாட்டாங்க.
எதையும் கேட்க மாட்டாங்க.
ஏன்னா அங்கே கூட்டணியை வந்து நாங்கள் இன்டாக்டாக வச்சுருக்கோம். எல்லாரும் அதானே சொல்கிறாங்க, திமுக கூட்டணி ஆமாம் ஒற்றுமையாக இருக்குது.
ஒற்று ஒற்றுமையாக இருக்கிறது.
அப்போ நீ ஏதாவது கேட்டால் தான் அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்தே ஆஃப் பண்ணிடுறாங்கல்ல.
கண்டிப்பாக
ஸோ அப்போ இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆளும் கட்சி தெரிஞ்சே செய்கிற செயல்பாடுங்க.
இது வந்து ஆளுங்கட்சி தெரிஞ்சே செய்கிற செயல்பாடு, அவங்களுடைய வருமானத்துக்காக இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் அதனுடைய அர்த்தம்.
தெரிஞ்சே செய்கிறது.
அதனால இது போன்ற செயல்பாடுகள் வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை பார்த்துட்டு தானே இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பாக.
நம்ம வந்து எதிர்கட்சி அதனால எடப்பாடியார் பேசுகிறாங்க, இல்லை வந்து இந்த பக்கம் வந்து பேசுகிறவங்க இருக்காங்க. இப்போ பொதுவான மக்கள் மக்கள்ங்கிற ஒரு நிலை இருக்கா இல்லையா? அப்போ இந்த மக்கள் ரெண்டு கோடி பேரை நாங்கள் வந்து உறுப்பினராக சேர்த்துருக்கோண்டு அதிமுகவில் திமுகவில் சொல்கிறாரு.
உங்களோட ஓரணியில் தமிழ்நாடு
ஆமாம், ஓரணியில் தமிழ்நாடு. இவர் போன தடவை வாங்கின ஓட்டே ரெண்டு கோடி இல்லையே. போன தடவை ஜெயிக்கும் போது இவர் வரைக்கும் வாங்கின ஓட்டு ரெண்டு கோடி இல்லையே.
ரெண்டு கோடி
அப்போ இவருக்கு உறுப்பினர் ரெண்டு கோடினா இவர் ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டியது அவசியம் இருக்காதே.
இல்லை, அவசியம் இருக்காது.
அப்போ எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விளம்பர மாடல் அரசு. முழுக்க முழுக்க எல்லா பத்திரிகைகளும் எல்லா ஊடகங்களும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது, விளம்பர மாடலாக இருக்குது. யாரும் எதிர்த்து எதையும் பேச முடியாது, சொல்ல முடியாது. அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இடையில ஒரு சம்பவம் நடந்தது, இந்த ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவம்.
ஆ
அது ஒரு ஊடகத்தில் போட்டாங்கன்னா அந்த ஊடகத்துக்கு வந்து அந்த வலைதளத்தில் அந்த அந்த போகிற அந்த செட்டப் பாக்ஸ் போகிற அந்த இதை தமிழக அரசினுடைய அந்த செட்டப் பாக்ஸ் இதெல்லாம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கேள்விப்பட அந்த ஊடகம் வந்து போராட்டமே பண்ணாங்க. பத்திரிகையாளர் சங்கத்தில் அதுக்கு போராட்டமே பண்ணாங்க.
கண்டிப்பாக.
அப்போ இது வரைக்கும் யாராவது அதெல்லாம் பண்ணியிருக்காங்களா இந்த மாதிரியெல்லாம்? அப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அவங்க சம்பந்தமாக எதிர்த்து பேசினாலோ இல்லை எதிர்கருத்தை வச்சாலோ உடனே அந்த குரல்களை அடக்க வேண்டும். அதாவது ஜனநாயகத்தின் குரல் விலையை நெரிப்பது தான் இன்னைக்கு திமுகவுக்கு தலையாய கடமையா இருக்கு. தமிழ்நாடு முதல்வருக்கு அது தெரியுதா தெரியலையாங்கிறது எனக்கு தெரியல.
ஆனால் முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் கூட எதிர்க்கட்சி தலைவர் அரசியல் ஏதாவது அறுவடை செய்யலாமான்னு பார்க்குறாரு, மக்களுக்கு ஆதரவாகவோ இல்லை பொதுநலமாகவோ சிந்திக்கலை அப்படி மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
எங்க எதிர்கட்சி தலைவருடைய கருத்து என்ன? எதிர்கட்சி தலைவருடைய வேலை தான் என்ன? குற்றச்சாட்டை எடுத்து வைப்பது தான் அவர் வேலை. மக்களுக்கு தெரியப்படுத்துவது, அரசுக்கு தெரியப்படுத்துவது தான் அவருடைய வேலை. அவருடைய வேலையை அவர் சரியா செஞ்சிருக்காரு. இதுல என்ன அறுவடை பண்றது இருக்கு? அறுவடை பண்ணதை நீங்க காக்கலைங்கிறதான அவருடைய குற்றச்சாட்டு. மக்கள் அறுவடை பண்ண நெல் மணிகளை நீங்கள் காக்கவில்லை.
நெல்மணி. ஆனால் ஒரு நெல்மணி கூட வீணாக்கலன்னு சொல்கிறாரு முதல்வர்.
அவ்வளவு வீணாகி இருக்கிறது கண்கூடாக பார்க்கறது. இப்ப மத்திய அரசு வந்து குழு அனுப்பிச்சு அவங்க அந்த ஈரமாகி இருக்கிறதெல்லாம் பார்க்க இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தை நீங்க ஏன் எடுக்கணும்னு இப்போ கேட்குறீங்க? மண்ணில் நிலையில இல்லை மழையில. அப்போ அழுகி போன நெற்கள் எல்லாம் என்ன? அந்த நெற்குவியல்லாம் நம்ம பார்க்குறோமே, அப்போ அதெல்லாம் என்ன? அதே மாதிரி இப்போ அந்த ஏக்கருக்கு நான் இவ்வளோ இத்தனை ஆயிரம் செலவு பண்ணிட்டேன்னு அந்த அம்மையார் அழுகுறாங்க. ஒரு வயசான அம்மா ஒருத்தர் அழுகுறாங்க.
அப்போ அதெல்லாம் என்ன டிராக்டரை விட்டு அதை அடிக்கிறாங்க. நெல் விளைஞ்சதை, நெல் தண்ணியில் விளைஞ்சு கிடக்கிறத டெல்டா பகுதியில்.
ஆ கண்டிப்பாக
அப்போ இதெல்லாமே நீங்கள் பார்க்குறது இல்லையா? இதெல்லாம் தெரியறது இல்லையா? நீங்கள் இதுக்கெல்லாம் வேகமாக ஆளுகளோட போய் சுற்றுப்பயணம் பண்ணி பார்க்கறது இல்லையா? எங்க கரூருக்கு நைட்டோட நைட்டாக போக தெரிஞ்ச உங்களுக்கு இதுக்கு நைட்டோட நைட்டாக போக மாட்டீங்களா? இரவோடு இரவா கரூர் போனேன்டாருல, அப்போ இதுக்கு போக மாட்டாரா?
கண்டிப்பாக.
இது வந்து அதே மாதிரி இன்னொன்றும் பாருங்க, டாஸ்மார்க் விற்பனை ஹெவியாக இருக்கு.
ஆமாம், தீபாவளிக்கு.
ஆமாம், நீங்கள் டபுளாக விற்கிது. அதுக்கு பாதுகாக்கிறதுக்கு இடங்கள்லாம் நிறையா இருக்குது. அதுக்கு அட்வான்ஸாக கொண்டாந்து எல்லாத்தையும் பாதுகாத்து வைக்கிறதுக்கெல்லாம் இடம் வச்சுருக்காங்க. மனிதனுடைய உணவு வந்து நெல், நம்மளுடைய சாப்பாடு சோறு. அப்போ தமிழர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் உள்ளது நெல். அதையே வந்து நீங்கள் பாதுகாக்கலை, அதை விட்டுட்டு ஆந்திராவிலேருந்து அரிசி வர வளைக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? உங்களுடைய நிலைமை சரியில்லை, உங்களுடைய கட்டுப்பாட்டில் அரசு இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு தெரியலை.
கண்டிப்பாக.
அப்போ இது முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேடு, பொம்மை முதல்வருங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குங்க.
நிச்சயமா ஐயா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.